கோபா, உன் மகன் என்னைக்குமே அழக்கூடாது. பணம் தான் மனுஷன் காலில் உழணுமே தவிர மனுஷன் போய் பணத்து காலில் விழக்கூடாது. அதனாலதான் பகவான் எனக்கு லேட்டா இந்த பணத்தை கொடுத்தான் போல் இருக்கு. நான் கடன் வித்த பணம் 10,000 ரூபாய் உன் சம்பந்திகிட்ட கொடுத்துட்டா
நாயுடு,
கடன்பட்டு கல்யாணம் பண்றமே நினைக்கிறியாப்பா? எங்க அப்பா ஏழுமலையானே குபேரங்கிட்ட கடன்பட்டு தான்ப்பா அவன் கல்யாணத்தை நடத்தினான். பரவாயில்ல, வச்சுக்கோ.
கோபால், இந்தா, இதுல 2 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள என் கடையினுடைய உரிமை பத்திரம் இருக்கு, வாங்கிக்க.
சிங்கு,
இதுல ஒண்ணும் தப்பு இல்ல கோபால். உடுக்க இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நான் அதை படிச்சிருக்கேன். இந்தா வச்சுக்க.
கோபால், இந்தா என் மகன் பேர்ல நான் போட்ட 50,000 ரூபாய் இன்சூரன்ஸ் பாலிசி. ஏன் சம்பந்தி அப்படி பாக்குறீங்க? இந்த பாலிசி செல்லும். ஏன்னா என் மகன் இப்ப உயிரோட இல்ல. அத்தோட பேங்க்ல என் கணக்குல 20,000 ரூபாய் பணம் இருக்கு, அதுக்கும் செக் போட்டு வச்சிருக்கேன். அதையும் வாங்கிக்கோங்க சம்பந்தி.
பாய்
கோபால், மனுஷன் தான் பணத்தை படைச்சான், பணம் மனுஷனை படைக்கல. ஜாம் ஜாம் நடத்து போ.
பாய், நாயுடு, சிங், உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. மொழியில, மதத்துல, கலாச்சாரத்துல நாமெல்லாம் வேறுபட்டவங்கன்னு இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த மண்ணுல பிறந்த புண்ணியம் உள்ளத்தால நாமெல்லாம் ஒண்ணுபட்டவங்கிறத இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கோபால், மதமும் மொழியும் மனிதனுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறதுக்காக உண்டானதுதான். இந்த வீட்டுல வளர்ந்த அந்த குழந்தை கண்கலங்கி நிக்கிறத பார்த்த பிறகு எங்களுக்கு ஒரு பிடி சாதம் உள்ள போகுமா?